கிட்டத்தட்ட நான்கிலே ஒருவர் குடிக்கு அடிமையாகிவிட்டார்கள் என்று கணக்கெடுப்புகள் சொல்லுது. எல்லா குற்றங்களுக்கும் மூல காரணம் குடியாக தான் இருக்குது. திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், மது இருந்தால்தான் அந்த ஆட்சியை நடத்த முடியுங்கிற ஒரு சூழல் இருக்குது. அரசினுடைய ஒட்டுமொத்த வருமானத்தில் பெரும்பங்கு அரசு ஊழியருக்கான சம்பளத்திலே அது முடிஞ்சு போயிருக்கு. அப்போ இலவச திட்டங்களுக்கு என்ன செய்கிறது? வெளியில் வந்து அரசாங்கம் வந்து என்ன சொல்லுதுன்னா, மது குடிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்குது. ஆனால் கடைங்களுக்கு வந்து ஏன் போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்மியாயிருக்கு விற்பனை? இதற்கு எதிரான ஒரு கருத்தாக்கத்தை இந்த மக்கள்கிட்ட உருவாக்குவதற்கான முயற்சி காங்கிரஸ்கிட்ட இல்லை. இப்போ எந்த அரசியல் கட்சியுமே திமுகனுடைய கூட்டணி கட்சிகளும் இதை முன்னெடுக்கல. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் அப்படி ஒரு கருத்தை வந்து முன்னெடுக்குது. ஆனால் ஒரு கடையை கூட மூடலை, குறைக்கலை. என்னுடைய எண்ணிக்கை என்பது அதிகரிச்சுக்கிட்டே வருது. அப்போ வெளியில் சொல்கிறது ஒன்று, நடைமுறையில் ஒன்றா இருக்குது. இது திருமாவளவன் நல்ல ஒரு யோசனையை தான் சொல்கிறார். பக்கத்து பக்கத்து மாநிலங்கள்லாம் உட்கார்ந்து பேசி ஒட்டுமொத்த ஒரு மது விலக்கை கொண்டு வந்தால் அது ஒரு சாத்தியமாக இருக்கும். நீங்கள் சாராயத்தை நாங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோங்கிற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. அது பலத்த எதிர்ப்புனால அது வாபஸ் பெறப்பட்டது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் திரு kmsherif அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அக்டோபர் இரண்டாம் தேதி விசிக தலைமையில வந்து மது ஒழிப்பு மாநாடு வந்து நடந்திருக்கு. இந்த மாநாடுடைய அவுட்கம் அப்படிங்கிறது எப்படி நீங்க என்ன என்ன நினைக்கிறீங்க?
ஒரு நீண்ட காலத்துக்கு பின்னால் தமிழ்நாட்டுடைய ஒரு அரசியல் கட்சி மதுவுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருப்பது அல்லது ஒரு கோரிக்கையை முன்னெடுத்திருப்பது என்பது ஒரு சரியான விஷயமாக நான் கருதுகிறேன். அதுவும் குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியிலே உள்ள ஒரு அரசியல் கட்சி.
கூட்டணியில
ஏனென்றால் இன்றைய காலகட்டத்திற்கு ஒரு மிக தேவையான விஷயமாக அது இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட நான்கிலே ஒருவர் குடிக்கு அடிமையாகிவிட்டார்கள் என்று கணக்கெடுப்புகள் சொல்லுது. நாலு பேர் ஒரு இடத்துல நின்றுக்கிருந்தால் ஒருத்தன் வந்து குடிகாரனாக, அதாவது அதை கன்சியூம் பண்ணுற, அதிகமாக கன்சியூம் பண்ணுறவராக இருக்கிறார் என்று கணக்கெடுப்புகள் புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்போ இது எதிர்காலத்தில் என்ன ஆகுன்னு பார்த்தா இந்த நாலுங்கிறது ரெண்டாயிரம் மூணாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ இந்திய அளவில் இந்த மதுவிலக்குக்கு ஒரு ஆதரவான குரல் என்பது கடந்த காலங்களிலே மிக வேகமாக முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் இப்போ சமீப காலமாக அந்த அதுக்கு அந்த பிரச்சனையை பற்றி யாரும் பேசுவதற்கோ அல்லது இது வந்து தவறுன்னு சொல்கிறதுக்கோ ஆட்கள் மிக குறைவாயிட்டாங்க. கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் எதுவுமே வந்து இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறது இல்லை. அதே மாதிரி இளைஞர்கள் மத்தியில் நீங்கள் நாலு is to ஒன்றுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் உண்மையிலே இளைஞர்கள் மத்தியில் ஒரு சதவீதம் தான் இதை உபயோகப்படுத்தாதவர்கள், மதுவை உபயோகப்படுத்தாதவர்கள் ஒரு சதவீதம் தான் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட நாலில் மூணு சதவீதம், மூணு பங்கு, ஒரு சதவீதங்கிறத தாண்டி நாலில் மூணு பங்கு இளைஞர்கள் வந்து இதை உபயோகப்படுத்துபவர்களாக மாறி இருக்கிறார்கள். எனவே ஒரு அவசியமான ஒரு கருத்தாக்கத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைத்திருப்பதாக நான் கருதுகிறேன். குறிப்பாக யார் மீது இந்த மதுவை அதிகமாக உபயோகப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் மீது தான். இவர்கள் தான் மது அதிகமாக குடிக்கிறாங்க, குடிச்சிட்டு சண்டை போடுறாங்க, ஒரு அடுத்த கட்டமாக ஒரு நகர்வை நோக்கி, அதாவது வாழ்வியல் நகர்வுன்னு சொல்லுவோம் நம்ம, அது வந்து மதுவிலேயே மூழ்கி கிடக்கிறாங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு பொதுவான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
ம். ம்.
அப்போ எங்கே இருந்து இந்த விஷயத்தை முன்னெடுப்பதுன்னா அந்த மக்கள்கிட்ட இருந்தால் எடுக்க வேண்டியிருக்குது. அது ஒரு சரியான நேரத்தில் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமா இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறார். இது பல்வேறு அரசியலாக கூட இது பார்க்கப்படுது.
ம்.
திமுகவை வந்து ஒரு கார்னர் பண்ணுறதுக்காக அல்லது திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியல் பேரத்திற்காக அப்படின்னு பலவிதமான குற்றச்சாட்டுகள் விடுதலை சிறுத்தைகள் மீது வைக்கப்படுது.
எதிர்க்கிறாரு. ம். ம்.
ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு சரியான நோக்கத்தை முன்னெடுக்கிற விஷயத்தை திருமாவளவன் செய்திருக்கிறார்.
சரி, இப்போ திருமாவளவன் அவர்களுடைய நோக்கம் அப்படின்னு இதுல பாத்தீங்கன்னா ஒரு சமுதாய அக்கறையோட இந்த ஒரு மாநாடை வந்து நடத்திருக்கிறாரு.
ஏன்னா ம்
ஆனா இதன் மூலமா மது ஒழிப்பு அப்படிங்கிறதுக்கான தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்புறீங்களா?
இல்லை, தீர்வுங்கிறது இல்லை. ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம் அப்படின்னா தீர்வுங்கிறது உடனே கிடைச்சிடாது.
ம்.
ஏன்னா இங்கே என்ன சிக்கல்னா, அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், மது இருந்தால்தான் அந்த ஆட்சியை நடத்த முடியுங்கிற ஒரு சூழல் இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து கடந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, மதுவிலிருந்து வருகிற வருமானம்தான் மக்களுக்கு இலவசங்களை கொடுப்பதற்கான ஒரு காரணியாக அமைந்திருக்கு அமைஞ்சிருக்குது. நீங்கள் மதுவிலேருந்து வருமானம் வரலைன்னா இலவசம் எதுவுமே இங்கே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழல். ஏன்னா வேறு வருமானங்கள், அரசுலேருந்து வர்ற வருமானங்கள் அரசாங்க அதிகாரிகளுக்கு, ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு தான் சரியாக இருக்குது.
ம்.
நீங்கள் அரசினுடைய ஒட்டுமொத்த வருமானத்தில் பெரும்பங்கு அரசு ஊழியருக்கான சம்பளத்திலே அது முடிஞ்சு போயிடுது.
சம்பளத்தை.
அப்போ இலவச திட்டங்களுக்கு என்ன செய்கிறது? இலவச திட்டங்களை பொறுத்தவரை இந்த மாதிரி வருமானம் வந்தால் தான் உங்களுக்கு வந்து அதில் இலவச திட்டங்களை செயல்படுத்த முடியலாங்கிற ஒரு சூழலை கடந்த இரண்டு ஆட்சியிலையும் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்.
ம்.
அப்போ வந்து நீங்கள் ஒரு உண்மையை சொல்லணும்னா, இப்போ மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறோம். ஆனால் மது மற்றும் இந்த ஆயத்தீர்வை துறை இருக்குல்ல, அவங்க வந்து மது கடைகளுக்கு என்ன வந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்கன்னா, போன வருஷம் வந்து ஒரு கடையில் வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்குன்னா இந்த வருஷம் ஏன் ஒம்பது லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கு, ஏன் குறைஞ்சி போச்சு, அப்போ இன்னும் வந்து கூட தானே இருக்கணும், அது கூட விற்பனையை பெருக்குங்க அப்படின்னு அரசாங்கம் சொல்லுது.
ம். அப்படின்ற மாதிரி.
ஆனால் வெளியில் வந்து அரசாங்கம் வந்து என்ன சொல்லுதுன்னா, மது குடிக்காதீங்க, மது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்குது.
ம்.
ஆனால் கடைங்களுக்கு வந்து ஏன் போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்மியாயிருக்கு விற்பனை?
அப்படின்ற ஒரு முரண் வந்து இருக்குன்றீங்க.
ஆ நீங்கள் கோஆப்டெக்ஸுக்கு அப்படி அனுப்புனா பரவாயில்ல, ஏன் போன வருஷம் துணி கம்மியாக விற்றுருக்கு, கூட விற்றுருக்கு, இந்த வருஷம் ஏன் கம்மியாக விற்றுருக்குன்னு சொல்லி அரசாங்கத்தோட வேறு துறைகளுக்கு அப்படி அனுப்புனா பரவாயில்ல, குடிச்சு சாகிற துறைக்கு போய் அரசாங்கம் வந்து ஏன் கம்மியாக விற்றுருக்க, ஏன் கூட விற்கலைன்னு உள்ளே கேட்குது.
ம். ஏன்னா இப்போ ம்.
அப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து மது விலக்கு நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு அரசு சொல்லுது. எனவே எந்த ஆட்சி வந்தாலும் கூட மதுவை நம்பி தான் ஆட்சி நடத்துகிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது.
சரி, இப்போ நீங்க அரசாங்கம் வந்து இந்த மாதிரி மது விலக்கு அப்படின்னு சொல்றாங்க, ஆனா வந்து அதை ஊக்குவிக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்கன்ற கருத்தை வைக்கிறீங்க.
ம் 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 ம்
இப்போ திருமாவளவன் அவர்களுமே வந்து என்ன சொல்றாருன்னா, திமுக வந்து மது விலக்கு அறிவிச்சா மட்டும்தான் வரக்கூடிய தேர்தலில் வந்து ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு முன் வைக்கிறாரு.
பிடிக்க முடியும்னு சொல்கிறாரு.
அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ம் இல்லை, அது திமுகவை பொறுத்தவரை என்னென்னா, திமுகவுக்கு வந்து கூட்டணி கட்சிகள் எதுவுமே இந்த நெருக்குதலை வைக்கலை.
அது அவர் சொல்ற
இந்த நெருக்குதல்னால் அது கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும் அல்லது வேறு காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், எந்த அரசியல் கட்சியுமே வந்து திமுகவுக்கு வந்து நீங்கள் வந்து மதுவுக்கு எதிரான ஒரு, இப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய அடிப்படை கொள்கை மது விலக்கு.
ம். ம். ம்.
இப்போ காந்தியத்தை முன்னிறுத்துகிற கட்சி அப்படின்னு பார்த்தா காங்கிரஸ். உண்மையிலே காங்கிரஸ் இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கணும்.
ம்.
இன்றைக்கி மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாளில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து அவர் யாத்திரை போனார், நாங்களும் யாத்திரை போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
உப்பு காய்ச்சுதலுக்காக யாத்திரை போனார், தண்டி யாத்திரை போனார், அதுக்கு நாங்கள் யாத்திரை போகிறோம்.
ம்.
அது மாதிரி மதுவுக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுத்தார் காந்தி, அதை நாங்கள் முன்னெடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார்களே ஒழிய இதற்கு எதிரான ஒரு கருத்தாக்கத்தை இந்த மக்கள்கிட்ட உருவாக்குவதற்கான முயற்சி காங்கிரஸ்கிட்ட இல்லை.
ம். ம்.
எந்த அரசியல் கட்சியுமே திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளும் இதை முன்னெடுக்கலை. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் அப்படி ஒரு கருத்தை வந்து முன்னெடுக்குது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அவங்க மேடையில் வந்து நீங்கள் இது மாதிரி சொன்னீங்கன்னா, ஏன்னா ஏற்கனவே கடந்த தேர்தலில் திமுக என்ன பண்ணுச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நாங்கள் மதுக்கடைகளை மூடுவோம்னு சொன்னது.
அதுதான் சார், அவங்களோட மேனிஃபெஸ்டேஷனாவே அதுவாக தான் இருந்தது.
ஆமாம், சொன்னாங்க. இந்த கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதை சொல்லலை. அது ஏன் சொல்லலைங்கிறதுக்கு ஒரு விளக்கம் வேறு சொல்கிறாங்க.
ம்.
கடந்த தேர்தலில் நாங்கள் தோற்று போனதுக்கு அதான் காரணம், நாங்கள் மது விலக்கு கொண்டு வரணும்னா குடிக்கிறவன் எவனும் ஓட்டு போடல அப்படின்னா இந்த நாட்டில் பெரும்பான்மையாக இருப்பவர்கள் குடிக்கிறார்கள்னு திமுக ஒத்துக்குது.
ஆ. திமுக
ஆனால் வந்து அது குடி வந்து என்ன ஆகுதுன்னா எல்லா குற்றங்களுக்கும் மூல காரணம் குடியாக தான் இருக்குது.
குடி
இன்றைக்கி வந்து அரசாங்கமே பார்த்தீங்கன்னா எலைட் ஷாப் அப்படின்னு ஒன்று உருவாக்கி வச்சுருக்குது. அதாவது உயர்தர மதுபானங்களை நாங்கள் வந்து குடிக்க கொடுக்குறோம், வெளிநாட்டு மதுபானங்களை இங்கே கொண்டு வந்து விற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
மக்களுக்காக.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாநகராட்சி இருக்குன்னா ஒரு நூறு வார்டு இருக்குன்னா ஒவ்வொரு வார்டுக்கும் புதிதாக வந்து மதுக்கடைகளை திறப்பதற்கான முயற்சி இந்த அரசாங்கம் எடுக்குது. ஒரு புறத்தில் நாங்கள் வந்து இந்தியா முழுக்க மது விலக்கு கொண்டு வந்தால் நாங்களும் ஆதரிப்போம், உலகம் முழுக்க மது விலக்கு வந்துருச்சுன்னா நாங்களும் ஆதரிப்போம்னு சொல்கிற மாதிரி இங்கே வந்து அமைச்சர்கள் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இந்த கடைகளை, அதாவது எப்படி சொல்கிறதுனா நவீன பார்கள்னு சொல்கிறாங்க அதை.
ம்.
அந்த மாதிரி ஒரு நவீன பார்களை வந்து ஒவ்வொரு வார்டுலேயும் உருவாக்குவதற்கான முயற்சியை வந்து இந்த அரசாங்கம் எடுக்குது.
ம்.
அதை ஏலமும் விடுறாங்க. குறிப்பாக திமுகவினருக்கு வந்து அந்த கடைகளை ஒதுக்கி கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ ஒரு வார்டுக்கு ஒரு கடை அப்படின்னா வந்து நீங்கள் இவங்க என்ன சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து ஐநூறு கடைகளை குறைப்போம், ஆமாம் அப்படின்லாம் சொன்னாங்க ஆட்சிக்கு வந்தோடனே, தொடர்ச்சியாக நாங்கள் குறைத்து கொண்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஆனால் ஒரு கடையை கூட மூடலை, குறைக்கலை. இதனுடைய எண்ணிக்கை என்பது அதிகரிச்சுக்கிட்டே வருது.
ம்.
அப்போ வெளியில் சொல்கிறது ஒன்று, நடைமுறையில் ஒன்றா இருக்குது. எனவே இப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி திருமா தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். அந்த கருத்து வரவேற்கத்தக்க கருத்து என்று தான் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ தேசிய மதுவிலக்கு கொள்கை அப்படிங்கிறதையும் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து முன்வைக்கிறாரு.
ம் ம்
ஸோ இப்போ ஒரு மாநிலம் வந்து மதுவிலக்கு அப்படிங்கிறத வந்து அமல்படுத்திட்டாங்கன்னா அவங்களுக்கான வரி, அவங்களுக்கான ஒரு பொருளாதாரம் மதுவிலிருந்து கிடைக்கக்கூடியது வந்து குறைஞ்சு போயிடும்.
ம்
ஏற்கனவே வந்து ஒரு பஞ்சத்துல இருக்கக்கூடிய மாநிலங்கள் வந்து எப்படி அதை சரி செய்யும்? இன்னும் கீழ்நிலைக்கு தான் போவாங்களா?
நீங்கள் மதுவை நீங்கள் நிறுத்திட்டீங்கன்னா மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துடும்ல.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, கொரோனா ரெண்டு வருஷத்துக்கிட்ட இருந்தது. ரெண்டு வருஷத்தில் வந்து கடையெல்லாம் இழுத்து மூடினாங்க.
ம்.
அப்போ யாரும் குடிக்க போயில, சும்மா தானே இருந்தானுங்க, செத்து போகலையில யாரும், உயிரோடு தானே இருந்தாங்க.
ஆமா.
அப்போ வந்து அது திட்டமிட்ட ஒரு பிரச்சாரம் வந்து எங்களுக்கு வருமானம் கெட்டு போயிடும், நீங்கள் எப்படி இல்லைன்னா கள்ளச்சாராயம் குடிக்க போயிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
என்னுடைய கேள்வி வந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனான் அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள்.
ம்.
நல்ல சாராயம் இருக்கையில் தானே அதை போய் குடிக்க போனான்.
ஆமா.
அப்போ வந்து கடையெல்லாம் மூடி நாங்கள் வந்து இவங்க செத்து போயிட்டாங்க அப்படிங்கிறது இல்லை இல்லை. இதுக்கு முன்னாடி பல இடங்களில் வந்து இந்த மோசமான சாராயத்தை குடித்து மக்கள் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து கடைகளை மூடியதால் அல்ல, அவனுக்கு வந்து விலை கம்மியாக கிடைக்கிது ஒன்று.
ம். கிடைக்குது. ம்.
இன்னொன்று வந்து எளிதாக வந்து அங்கே அந்த இடத்துல இப்போ ஒரு திருமண வீட்டுக்கு போகிறாங்க, ஒரு இறப்பு வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ எல்லாருக்கும் கொடுத்ததை வந்து கொண்டாடுகிற மனநிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க.
ம்.
அப்போ இந்த மதுவுக்கு வந்து மூடிட்டா வந்து கள்ளச்சாராயம் பெருகிரும் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான செயல். அப்படி பார்த்தா இங்கே வந்து எவ்வளவோ தடுக்கப்பட வேண்டிய போதைப் பொருள்லாம் இருக்குது.
ம்.
அதை வந்து உபயோகப்படுத்துபவர்கள் இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அதுக்காக நாங்கள் இதை ஓப்பன் பண்ணி விடுவோம்லாம் சொல்ல முடியாதுல்ல. இப்போ கஞ்சா வந்து குடிக்காமல் இருக்கானா இவனு இங்கே, அதுக்காக நான் வந்து எல்லோரும் குடிக்க ஆரம்பிச்சிட்டான் கஞ்சா கடையெல்லாம் நான் திறப்பேன் அப்படிங்கிறது எப்படி ஏற்புடையதோ இல்லையா, அதே மாதிரி வந்து நான் மது எல்லாரும் குடிக்கிறான் அதனால் நான் கடையை திறந்து வச்சுருக்கேங்கிறது ஏற்புடையது இல்லை.
ம். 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 சரி, இப்போ சில மாநிலங்கள்ல வந்து மத்திய அரசுக்கு வந்து திருமாவளவன் அவர்களும் சில தீர்மானங்கள்லாம் வைக்கிறாரு.
ம்
அதாவது நிதி வழங்குறது அடிப்படையில் வந்து அந்த மாநிலத்துடைய ரிசோர்ஸை வச்சு தான் நிதி கொண்டு வந்து கொடுக்குறீங்க.
ம் ம்
அதே மாதிரி எந்த மாநிலங்கள்லாம் வந்து மதுவிலக்கை வந்து பூர்ணமா ஏத்துக்கிறோ அந்த மாநிலங்களுக்கு எக்ஸ்ட்ராவா நிதி கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்மானமும் வச்சிருக்கிறாரு.
ம்
இப்போ அந்த மாதிரியான தீர்மானம் இப்போ ஏன்னா ஒரு நிதிங்கிறது வந்து இப்போ தமிழகத்துக்கு வந்து கொடுக்கப்படவே இல்லை. அப்போ இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறது வந்து சாத்தியமா? இதெல்லாம் மத்திய அரசு கிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியுமா?
இல்லை, திருமா தன்னுடைய கருத்தை வந்து வலியுறுத்துறாரு, அதை கொடுக்கணும்னு சொல்கிறாரு.
ம்.
ஏன்னா இவங்க வந்து குஜராத்துக்கு அதிகபட்ச நிதியை கொடுக்குறாங்க. நீங்கள் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வரி வரி கொடுக்கறது தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்குது.
ம். ம்.
ஆனால் திருப்பி கொடுக்குறதுன்னு இருக்குதுல்ல, அது திருப்பி கொடுக்குறது வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க இங்கன்னா ஒரு இருபதாவது அந்த அட்டவணையில் வந்து இருபது இருபத்தி ஒன்றாவது மாநிலமாக தான் வந்து தமிழ்நாடை வச்சுருக்காங்க.
ம். தமிழ்நாடு இருக்கு.
வாங்குறது அதிகமாகவும் திரும்ப நமக்கு ரீசோர்ஸ் கொடுக்குறது வந்து ரொம்ப கம்மியாகவும் தான் இருக்குது இருக்குது.
இப்போவே அந்த நிலை இருக்கிற பட்சத்துல மதுவிலக்கும் அமல்படுத்தினதுக்கு அப்புறமா அந்த மாதிரியான சலுகைகள்லாம் எதிர்பார்க்க முடியுமா?
இல்லை, நீங்கள் இலவச திட்டங்கள் தேவையில்லாத திட்டங்களை வந்து குறைங்கன்னு சொல்கிறேன் எங்களை போன்றவர்கள்.
ம்.
நீங்கள் வந்து மது மூலமாக வர்ற வருமானம் என்பது ஒருத்தன் பாக்கெட்லேருந்து நூறுரூவா திருடிட்டு அவன்கிட்ட பத்து ரூபாயை திருப்பி கொடுக்குறதுங்கிற மாதிரி தான் இந்த அரசாங்கம் பண்ணுது. மதுவின் மூலமாக ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரரூவா பதினஞ்சு பதினஞ்சாயிரரூவா எடுத்துடுறாங்க.
ம்.
இப்போ பெரும்பான்மையான கிராமங்களில் ஆண்கள் பெண்கள் சேர்ந்து குடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
கள்ளக்குறிச்சியில கூட அந்த மாதிரி
ஆமாம், பெரும்பாலும் வந்து பெண்களும் குடிக்கிறாங்க, ஆண்களும் குடிக்கிறாங்க. அப்போ ஒரு வருமானம் வருது இந்த அரசாங்கத்துக்கு.
ம்.
அப்போ நீங்கள் வந்து குடியின் மூலமாக வருகிற வருமானத்தை, இப்போ நூறுரூவா வருமானம் வருது குடியின் மூலமாக, நீங்கள் உண்மையில் அந்த லிக்கர் கொடுக்குறாங்கல்ல, இப்போ வந்து ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு லிக்கர் பாட்டில் கொடுக்குறாங்க. அது அளவை நான் சொல்ல விரும்பலை. ஒரு லிக்கர் பாட்டில் நூற்றம்பது ரூபான்னு வச்சுங்களேன்.
ம்.
அதோட அடக்க விலை என்பது அஞ்சு ரூபா கூட இல்லை, வெறும் ஆல்கஹாலை ஊற்றி கொடுக்கறது தான் அது.
ம்.
அப்போ ஐந்து ரூபாய் கூட அடக்கம் இல்லாத ஒரு பொருளை நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
பொருளை நூத்தி ஐம்பது ரூபாய்.
அப்போ வந்து அரசாங்கத்துக்கு அவன் வந்து ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு அந்த நிறுவனம் கொடுக்குது. அரசாங்கம் நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். அரசாங்கத்துக்கு எழுபத்தைந்து ரூபா லாபம், விற்கக்கூடிய நிறுவனத்துக்கு எந்த செலவும் இல்லாமல் கஷ்டமும் இல்லாமல் ஒரு ஐம்பது அறுபது ரூபாய் லாபம்.
நிறுவனத்துக்கு.
இப்போ வெறும் தண்ணியை வந்து ஆல்கஹாலை ஊற்றி அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பேர் வச்சு கொடுக்குறாங்க. அப்போ இங்கே விட வந்து பாண்டிச்சேரி பகுதியில் ஆல்கஹாலினுடைய விலை வந்து குறைவாக இருக்குது. அப்போ இங்கேருந்து அங்கேயும் குடிக்க போகிறான், இங்கேயும் குடிக்கிறவனும் இருக்கான். அப்போ அகில இந்திய அளவில் தொடர்ச்சியாக பக்கத்து பக்கத்து மாநிலங்கள்லாம் உட்காந்து பேசி, இது திருமாவளவன் நல்ல ஒரு யோசனையை தான் சொல்கிறார்.
ம்.
பக்கத்து பக்கத்து மாநிலங்கள்லாம் உட்காந்து பேசி ஒட்டுமொத்த ஒரு மது விலக்கை கொண்டு வந்தால் அது ஒரு சாத்தியமாக இருக்கும்.
ம்.
நீங்கள் இப்போ குஜராத்தில் மட்டும் மது விலக்கு இருக்குன்னு வச்சிங்களேன், அந்த பகுதியில், அந்த வட மாநிலங்களில். அப்போ அங்கே இருக்கிறவன் என்ன பண்ணுறான்னா போய் பக்கத்து மாநிலத்தில் குடிச்சிட்டு வந்துடுறான்.
வாங்கிட்டு.
இங்கே நான் எனக்கு தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டில் மது விலக்கு இருந்துச்சு, ஆந்திராவில் மது விலக்கு இல்லை.
அப்போ அதுல அங்க இருந்து வரும்.
ஆ நீங்கள் இந்த தடா இந்த பக்கம் திருப்பதி போகிற வழியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு வந்து இந்த பக்கம் தமிழ்நாடு இருக்கும், இந்த பக்கம் வந்து ஆந்திரா இருக்கும்.
ம்.
இங்கேருந்து என்ன பண்ணுவான், தமிழ்நாட்டுக்குள்ளே குடித்தா தப்பு, ஒரு ரோடு எவ்வளோ வரப்போகுது, நூறு அடி, இங்கேருந்து போய் அங்கே குடிப்பான்.
ம். ம்.
அங்கே குடிச்சிட்டு இங்கே வந்தால் போலீஸ் நின்றுக்கிட்டே இருக்கும், எப்படா பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி.
ம்.
அவன் இங்கே வந்தால் போதையில் இருக்கான்னு பிடிக்கலாம், அவன் போதை தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இங்கிட்டு வருவான்.
ம்.
அப்போ இது மாதிரி ஒரு ஒரு நகைச்சுவை காட்சிகள் கூத்தெல்லாம் வந்து கடந்த காலத்தில் இங்கே மட்டும் மது விலக்கு இருக்கையில் நடந்தது. அதே மாதிரி தான் பாண்டிச்சேரி.
ம்.
பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா அங்கே மது மது விலக்கு எப்போதுமே இல்லை. ஏன்னா அது பிரெஞ்சு ஆட்சியின் கீழே இருந்ததுனால மது விலக்கு இல்லாத ஒரு நிலைமை இருந்தது. இங்கே வந்து மது விலக்காக இருக்கும், இங்கேருந்து அங்கே போய் குடிப்பான், குடிச்சிட்டு இங்கே வந்தால் போலீஸ் பிடிக்கும்.
ம்.
இப்படியெல்லாம் ஒரு சூழல் இருந்ததுனால ஒட்டுமொத்தமாக எல்லா பகுதிகளிலையும் மது விலக்கு கொண்டு வந்தால் அது நிறுத்தப்படும். கொரோனா காலத்தை மறுபடியும் நான் உதாரணம் சொல்ல விரும்புகிறேன்.
சார், இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வந்து மதுவிலக்கு வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு.
ம்
ஆனா வந்து காலப்போக்குல அது அப்படியே மாறி போய் இப்போ TASMAC எல்லா இடத்துலையுமே வரக்கூடிய அளவுக்கு மருவிருச்சு.
ம் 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 ம்
ஸோ அப்போ மதுவிலக்கு அப்படிங்கிறது உண்மையாவே நீங்க சாத்தியமான ஒண்ணான்னு நினைக்கிறீ நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் இல்லை குடிக்க கற்றுக் கொடுத்துட்டோம்.
ஏன்னா வந்து காலங்காலமா இருந்துகிட்டு இருக்கு. ம்.
முதல்ல வந்து நீண்ட காலம் வந்து தமிழ்நாட்டில் மதுவிலக்கு இருந்தது. அப்புறம் கலைஞர் வந்து அதை ஓப்பன் பண்ணார், மது தேவை அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அப்புறம் அவரே மறுபடியும் எழுபத்தி நாலில் வந்து மதுவிலக்கு கொண்டு வர்றார்.
மதுவிலக்கு கொண்டு வர்றாரு.
அவர் கொண்டு வந்த மது விலக்கை திரும்ப எம்ஜிஆர் ரீஓப்பன் பண்ணுறாரு, மது விலக்கை எடுக்கிறாரு. அது வந்து இருபத்தஞ்சி ரூபா பர்மிட்டு கட்டினா எல்லாம் சாராயம் குடிச்சிக்கலான்னாரு. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருபத்தஞ்சி ரூபா பர்மிட்டு என்னாச்சுன்னு தெரியலை.
ம்.
அப்புறம் அது சுத்தமாக நூறு சதவீதம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அரசாங்கமே வந்து மதுவை விற்கும் அப்படின்னு ஜெயலலிதா வந்து அதை கொண்டு வர்றாங்க. இப்படி அரசினுடைய மாறுபட்ட கொள்கைகள்னால வந்து இங்கே அந்த மதுவிலக்கு என்பது நீர்த்து போயிருச்சு.
ம்.
அப்போ இளைஞர்களை குடிப்பதற்கு நம்ம வந்து கற்றுக் கொடுத்துட்டோம்.
கற்றுக் கொடுத்துட்டோம்.
அது எதிர்காலத்தில் சிரமந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றுவதற்கான முயற்சியை தான் அரசாங்கம் எடுக்கணும். போதைக்கு எதிரான போரை அரசாங்கம் நடத்த வேண்டுமே தவிர வந்து அவன் குடிக்கிறாங்கிறதுக்காக ஓப்பன் பண்ணி விட முடியாது.
ஓகே சார், இப்போ வி
அம் இப்போ ஒரு சின்ன செய்தி சொல்கிறேன்.
ம்.
இந்த எலைட் கடைகளை தாண்டி திடீர்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்துச்சு அரசாங்கம், வீட்டில் கொண்டு போய் மது விற்கிறது அப்படின்னு சொல்லி.
ம்.
அதுக்கு பலத்த எதிர்ப்புனால அதை வந்து வாபஸ் வாங்கினாங்க. வீட்டில் கொண்டு போய் மது விற்கிறதுனா ரேஷன் கடையை ரேஷன் பொருட்களை கொண்டு போய் கொடுப்பதற்கு உங்களுக்கு தகுதியில் யோக்கியதை இல்லை.
ம்.
ஆனால் வீட்டில் கொண்டு போய் சாராயம் விற்க போகிறேன்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து நீண்ட நாள் மக்களுடைய கோரிக்கை என்பது ரேஷன் பொருட்களை வீட்டில் கொண்டு வந்து கொடுங்க, ஆமாம் வீட்டில் கொண்டு போய் ரேஷன் பொருட்களை கொடுங்க, இப்போ தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்குவாங்க.
இப்போ ஸ்விக்கி ஜொமேட்டோ மாதிரி போய் டெலிவரி பண்ற மாதிரி. ஓகே.
மிச்சம் ஏன்னா ஒரு நானூறு கார்டு நானூற்றம்பது கார்டு அவ்வளவுதான் ஒரு ரேஷன் கடைக்கு அனுமதிக்கப்பட்ட அந்த ம மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றம்பது கார்டு ஐநூறு கார்டு, சில இடங்களில் வந்து ஒரு ரெண்டாயிரம் கார்டு வரையும் ரேஷன் கார்டு இருக்குது.
ம்.
அதில் வந்து நீங்கள் ஒரு நூறு நூற்றம்பது பேர் வந்து வாங்க மாட்டாங்க.
ம்.
அப்போ வாங்குகிற விருப்பப்படுகிறவர்களுக்கு வந்து கொண்டு போய் கொடுக்கலாம். ஆனால் அது போன்ற திட்டங்களை அரசு கொண்டு வர்றதில்லை.
ம்.
நீங்கள் சாராயத்தை நாங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோங்கிற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. அது பலத்த எதிர்ப்புனால அது வாபஸ் பெறப்பட்டது.
ம்.
அதனால் எங்களை பொறுத்தவரையும் திருமாவளவனுடைய கருத்து என்பது வரவேற்கத்தக்கது. தமிழக அளவில் அது வந்து ஒரு வித்தியாசமாக நான் நினைக்கிறேன். பெண்கள் வந்து ஏன்னா நீங்கள் பெண்கள் எந்த விஷயத்தையும் முன்னெடுத்தால்தான் வந்து அதை வந்து சாத்தியமாகும்.
ம். அது சாத்தியமாகும்.
ஒரு ஆண்கள் மட்டுமே ஆண்களுக்கு மட்டுமே ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துட முடியாது பெண்கள் இல்லாமல்.
ஓகே.
அப்போ பெண்கள் ஒரு விஷயத்தை முடிவெடுத்து அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை நீங்கள் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா பிராந்தி கடை எங்கள் பகுதியில் வரக்கூடாது அப்படின்னு போராட்டம் பண்ணுறது பெண்கள் தான்.
ம். வீரனும்.
அதனால தான் அந்த கடைகள்லாம் மூடப்பட்டது. சில இடங்களில் ஆண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எங்கள் ஏரியாவுக்கு கடை வை அப்படின்லாம் போராட்டம் பண்ணுறதை பார்க்குறோம்.
ம். போராட்டம்.
ஏன்னா நாங்கள் தூரத்தில் போய் குடிக்க வேண்டியிருக்குது, சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்களுடைய எண்ண ஓட்டம் சிந்தனை என்பது வேறு, பெண்களுடைய எண்ண ஓட்டம் சிந்தனை என்பது வேறு.
பெண்களோட
எனவே பெண்களை வைத்து அந்த மாநாடை நடத்துவது தான் சரியானது, சரியாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன இங்கேன்னா திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், அல்லது அகில இந்திய அளவில் இருக்கிற அரசியல் கட்சிகளாகட்டும், மதுவுக்கு எதிரான ஒரு போரை நடத்துவதற்கு அவர்கள் தயார் இல்லை.
ம்.
ஏன்னா இது வந்து சகஜமாக்கப்பட்ட ஒரு விஷயமாக அவங்க வந்து கருதுகிறாங்க.
ஒரு விஷயமா இருக்கு.
ஆனால் எல்லா அரசியல் கட்சிகளுமே இதை முன்னெடுக்கணும். மதுவுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால்தான் வந்து அடுத்த கட்ட இளைஞர் சமூகம் வந்து ஒரு மாற்றத்தை சந்திக்கும். இல்லைன்னா என்ன நடக்கும்னா அரசாங்கமே விரும்புவது போல் தெரிகிறது.
ஓகே சார், இப்போ இது விசிக வந்து இந்த மாநாடு எடுத்தது வந்து ஒரு சமுதாய அக்கறை நோக்கம் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே விசிகாவுக்கு இந்த மாநாடு மூலம் என்ன பயன் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க சார்?
ஆ ம் நிச்சயமா. ம் இல்லை, நீங்கள் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரே நோக்கம்தான், ஆட்சியை பிடிக்கிறது.
ம். பிடிக்கிறது.
அதை தவிர ரெண்டாவது நோக்கம் வந்து பெரிய கட்சிகளுக்கு ஆட்சியை பிடிப்பது நோக்கம்னா, ரெண்டாவது கட்சிகளுக்கு பவரை ஷேர் பண்ணிக்கிறது.
ம்.
எனக்கும் அதிகாரத்தில் பங்கு கொடு, அல்லது எனக்கு வந்து இத்தனை எம்எல்ஏ சீட்டு கொடு, இத்தனை எம்பி சீட்டு கொடு, இவ்வளவுதான்.
ம்.
இந்த பேரத்துக்கு வந்து எல்லாருமே வே தவிர்க்க இயலாமல் மாநாடுகளை நடத்துறது தான்.
ம்.
எல்லா கட்சியும், அது விடுதலை சிறுத்தைகள்னு இல்லை, எல்லா கட்சிகளும் இந்த நோக்கத்தை நோக்கத்திற்காக தங்களை வலிமை தங்களுடைய வலிமையை காண்பிப்பதற்காக. வலிமையை எதுக்கு காமிக்கிறது? சீட்டு பேரத்துக்கு தான்.
ம்.
அப்போ அது விடுதலை சிறுத்தைகள் ஒன்றும் விதிவிலக்கெல்லாம் இல்லை.
ம்.
அப்போ விடுதலை சிறுத்தைகளும் தங்களுடைய பேர வலிமையை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கி கொள்வதற்காக ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் நம்ம ஒட்டு ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டியது இதனால் என்ன விளைவுகள் ஏற்பட போகுது. இப்போ சாதாரணமாக ஒரு மாநாடு அவங்க நடத்தியிருக்கலாம், சமூக நீதி மாநாடு அல்லது வந்து விடுதலை சிறுத்தைகள் வெற்றி மாநாடு, ஏதோ ஒரு மாநாட்டை நடத்தியிருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அதெல்லாம் நடத்தாமல் இந்த நோக்கத்திற்காக நடத்துனது அப்படிங்கிறது ஒரு சரியானதாக தான், அந்த பார்வை என்பது சரியானதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நடத்தினது. வணக்கம் சார்.
வணக்கம்மா.